வியாபார வீடு இன்னைக்கு அநேகர் வியாபார வீடு ஆக்கிட்டாங்க தேவாலயத்தை. வேசித்தனமான காரியங்கள் ஆலயத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க கொண்டு வந்துட்டாங்க. கேட்டா எங்கள்கிட்ட ஆண்டவர் பேசினாரு, எங்கள்கிட்ட ஆண்டவர் இருக்கிறாரு, உங்ககிட்ட மட்டுமா ஆண்டவர் பேசுவாரு, எங்ககிட்ட பேச மாட்டாரா? உங்ககிட்ட பேசுறவர் ஆண்டவரான்னு முதல்ல பகுத்தறிங்க. பிசாசு பேசி கொண்டிருக்கிறான், இது கூட தெரியல உங்களுக்கு, தெரியல. ஒருவனுடைய கனிகளினாலே நாம் அவர்களை அறிவோம். அந்த வசனம் நான் எடுத்தேன், அது மத்தேயுல இருக்குது. ஓ, அவனுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. மரம் நல்லதென்றால் மரம் நல்லதென்றால் அது கனியும் நல்லதாதான் இருக்கும். மரம் கெட்டதுன்றா அது கெட்ட மேட்டின்மைங்க. இன்னைக்கு ஊழியக்காரர்களுக்கெல்லாம் மேட்டின்மை, வீம்பு, கௌரவம், பணம், பொருள், கொஞ்சம் கீழ்த்தட்டத்துல தான் இருப்பானுங்க. கொஞ்சம் மேல ஆண்டவர் உயர்த்தின உடனே அவனோடு கையில பிடிக்க முடியாத ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், சீர்கெட்ட விபச்சார சன்னதியாரா இருக்கிறார்கள். விபச்சாரிகளை விபச்சாரத்தை உலக